Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன கிளாஸில் வந்து நம்ம ஜர்தோசி எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த கிளாஸில் ஜர்தோசியை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா basic to advance level class just 100 rupees பேமெண்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணால் மட்டும் போதும், ஆரியில் ஃபுல்லாகவே basic to advance level learn பண்ணிக்கலாம். ஸோ இப்போ தீபாவளி ஆஃபராக என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆரி கிளாஸ் 100 ருபீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மெஹந்தி கிளாஸ் வந்து ஃப்ரீயாகவே வந்து வந்துடும். ஸோ நீங்கள் 100 ரூபாயில் ஆரி கிளாஸும் லேர்ன் பண்ணிக்கலாம், மெஹந்தி கிளாஸும் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ தீபாவளி வரையும் தான் இந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிளாஸ் உள்ளே போகலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா ஜர்தோசி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ போன வீடியோவில் ஸோ ஜர்தோசி அப்படின்றது வந்து ஒரு பஞ்ச் மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து நம்ம ஒரு செட் ஒரே ஒரு இதுவை மட்டும் எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி நம்ம நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஹேண்டில் பண்ணும்போது லைட்டாக வந்து என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, லைட்டாக வந்து ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து லைட்டாக கொஞ்சம் இப்படி லூஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ரொம்பவும் நீங்கள் பாருங்கள், ரொம்பவும் நல்லா எலாபரேட்டாக இஸ்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி ஆகிடும். ஸோ இதை வச்சு நம்ம ஒரு யூஸுமே கிடையாது, ஒன்றுமே ஸ்டிச் வந்து பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எலாபரேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ ரொம்ப லைட்டாக ஒரு மீடியம் சைஸ் தான், ஓகேவா. ஸோ பண்ணிவிட்டு இப்போ இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹோல்ஸ் உள்ள நம்ம நீடில் வச்சுருப்போம் இல்லையா, அயன் நீடில், அதை வந்து உள்ளே லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நீடில் லோட் பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்து கொஞ்சம் பொறுமையாக வந்து லோட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ண வெளியே இழுக்கிறீங்க, நீடிலேருந்து வெளியே கொண்டு வரீங்க அப்படின்னா இந்த டிப்பில் மாட்டிக்கிச்சு அப்படின்னாலுமே நம்ம எலாபரேட்டாக இதுவாக பண்ணுவோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். ஸோ அப்போ ஜர்தோசியை வேஸ்ட்டாக தான் வந்து போகும். ஓகே, ஜர்தோசிலையுமே எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி வாங்கி சூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு கலர், நார்மல் கலர் இப்போ நம்ம இதில் வந்து ட்ரை பண்ணுவோம். ஓகேவா. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நான் லோட் பண்ணியிருக்கேன். ஜர்தோசிக்கு மட்டுமே தனியாக ஒரு சிசர் வச்சுக்கோங்க. ஜர்தோசியை கட் பண்ண தனியாக ஒரு சிசர் வச்சுக்கினீங்க அப்படின்னா கட் பண்ணும்போது ஜர்தோசி வந்து அந்த கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் த்ரெட் கட் பண்ணுற நார்மலாக எல்லாமே கட் பண்ணுற சிசர் இல்லாமல் ஜர்தோசிக்கு மட்டும் தனியாக ஒரு தனியாக ஒரு சிசர் வந்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் நார்மலாக ஸ்வீயிங் த்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் ஸ்வீயிங் த்ரெட் நரம்பு எதுனாலுமே வந்து எடுத்துக்கலாம்.
சீயிங் த்ரெட்டை கொண்டு வந்துட்டு பேக்கில் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துட்டேன். இப்போ ஜர்தோசியை பொறுமையாக உள்ளே விடுங்க. விட்டுட்டு இப்போ அதுக்குள்ளே தான் நீங்கள் குத்தி சுற்றி எடுக்கணும். அகெயின் குத்தி எடுக்கணும். அகெயின் குத்தி நீடியில் வெளியே எடுத்து சுற்றி அகெயின் கொஞ்சமாக சுற்றி இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்து மொத்தமாக நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது. ஜர்தோசியை இதுக்குள்ளேயே விட்டுட்டு இந்த மாதிரி லோட் பண்ணி தான் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் போட போடவே வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். இந்த மாதிரி இந்த மாதிரி தனியாக சிசர் வச்சு கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் இப்போ அகெயின் ஒன் டைம் வந்து போட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ த்ரெட்டை திருப்பி மேலே எடுத்துகிட்டு ஜர்தோசியை பொறுமையாக, ஜர்தோசி வந்து ஃபஸ்ட்டு வராது. ஸோ பொறுமையாக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வரும். குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேணாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்படி தான் வந்து நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ கொஞ்சமாக உள்ளே விட்டு ஒரு லெவலில் குத்தி உள்ளுக்குள்ளேயே தான் வந்து இது பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி அதே ப்ராசஸ் தான் நம்ம பண்ணுறோம். பட் ஜர்தோசியை கட் பண்ணாமல் அப்படியே உள்ளே விட்டு பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா செயின் ஸ்டிச்லாம் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜர்தோசியை பிரிச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நீங்கள் பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வரும். ஜர்தோசி எடுத்தோடனே ஃபஸ்ட்டே வந்து வந்துடாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் ஜர்தோசி வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் போடுறீங்க இல்லையா, அப்போ இருக்க ஜர்தோசியை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லூஸ் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கவங்க கொஞ்சமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ரொம்ப இருக்கிற மாதிரியே அப்படியே எலாபரேட்டாக பண்ணாமல் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி வேஸ்ட்டாகவும் போகும். ஸோ நான் இப்போ அகெயின் வந்து போட்டு காமிக்கிறேன்.
விட்டு ஒரு குத்து குத்தி உள்ளுக்குள்ளேயே நார்மல் செயின் ஸ்டிச்சு தான். இப்போ இதை வந்து ஜர்தோசிக்குள்ளே கொண்டு போகிறோம். ஜர்தோசிக்குள்ளே கொண்டு போயிட்டு அகெயின் சின்னதாக ஒரு இது, அகெயின் குட்டியாக ஒரு, அகெயின் குட்டியாக, அகெயின் குட்டியாக, இந்த மாதிரி. சாரி, ஒன்றுமே தெரியலையா? சரி, நான் அகெயின் வந்து போட்டு காமிக்கிறேன், ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகே, இப்போ நான் வந்து அகெயின் வந்து போட்டு காமிக்கிறேன். ஸோ நடுவில் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தாக இழுத்துட்டீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும், அப்புறம் போக போக வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக எல்லாமே வந்து ஸோ நீங்கள் கொஞ்சமாக தான் வந்து இழுக்கணும். ஸோ நீங்கள் நிறைய இழுத்துட்டீங்க அப்படின்னாலும் ஸ்ப்ரிங் மாதிரி ஆகிடும், போட முடியாது. கொஞ்சமாக உள்ள விட்டு மடக்கியில் ஒரு சுற்று சுற்றி மேலே எடுக்கிறோம். அதேமாதிரி மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துலையுமே பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ ஸ்ப்ரிங்கு வந்து கொஞ்சம் விரிந்துச்சு அப்படின்னாலும் ஒழுங்காக வந்து வராது. இந்த மாதிரி அகெயின் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி விட்டு உள்ளே எடுங்க. அகெயின் குத்தி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வரும். ஸோ பொறுமையாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே விட்டு விட்டு பொறுமையாக வந்து ஸோ இப்போ பொறுமையாக வந்து பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஜர்தோசியை ஹேண்டில் பண்ணும்போது அந்த முனை இருக்கு இல்லையா, ஸோ அந்த இதுவில் மாட்டிக்கினாலுமே வேஸ்ட்டாக வந்து போயிடும். ஸோ உங்களுக்கு வீடியோ கிளியராக இருக்கா அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள். எடுத்து பொறுமையாக அதுக்குள்ளே சாரி நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஓகே, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அகெயின் குத்தி சுற்றி மேலே எடுக்கிறேன். அகெயின் குத்தி சுற்றி மேலே எடுக்கிறேன். அகெயின் குத்தி சுற்றி மேலே. இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸில் வேணுமோ குத்தி சுற்றி மேலே. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பொறுமையாக வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து வரும். ஸோ கிளியராக தெரியுதா நான் எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ இந்த லென்த்தே தான் போடணுன்னு கிடையாது, நீங்கள் ஷார்ட் கொஞ்சம் லென்த்தாகவும் போட்டுக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஓகே, லாஸ்ட்டில் நம்ம இன்னாட் போடுற மாதிரி தான். ஸோ லாஸ்ட்டில் நம்ம என்னென்னு போடுற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடக்கூடாது. ஃபுல்லாக ஜர்தோசியை இன்செர்ட் பண்ணி தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ இவ்வளோ தான். இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. நார்மல் செயின் ஸ்டிச்சே தான் ஜர்தோசிக்குள்ளே வச்சு போட போகிறோம். அதே மாதிரி ஷேப்ஸ்லேயும் வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். செயின் ஸ்டிச் ஷேப்ஸில் போட்டோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ இன்னொரு டைப் ஜர்தோசியும் வந்து இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது நீங்கள் ஸ்டிச் பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜர்தோசி தான் வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஹோல்ஸே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நீங்கள் எலாபரேட் பண்ணணும், ஐ மீன் இழுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படியே இதை வந்து டைரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இதுலேயும் ட்ரை பண்ணிக்கலாம், அதுலேயும் ட்ரை பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி நம்ம பைப்பிங் ரோப் கொடுப்போம் இல்லையா, ஸோ அது ஜர்தோசியில் அதுக்கு பதில் வந்து இந்த இதுவே வந்து வச்சுட்டு இதையே வந்து நம்ம பைப்பிங் ரோப்பாக யூஸ் பண்ணி கூட லீவ்ஸ்க்கெலாம் வந்து குட்டி குட்டி லீவ்ஸ்க்கெலாம் வந்து கொடுப்பாங்க. ஸோ எல்லா ஜர்தோசியுமே நீங்கள் கட் பண்ணி எந்த ஜர்தோசியுமே ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இதுவுமே நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் மாதிரி தான் வந்து ஆகிடும். ஸோ இதில் கொஞ்சம் ஹோல்ஸ் பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்டிச் பண்ண ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. பட் நீங்கள் இந்த ஜர்தோசியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் அந்த ஜர்தோசியும் நீங்கள் கண்டிப்பாக வந்து போடணும். நம்ம அந்த ஜர்தோசியை வந்து நிறையா யூஸ் பண்ணுவோம். லாஸ்ட்டாக நம்ம என்ன போகிற மாதிரி தான். ஸோ இந்த ஜர்தோசியுமே ஏன் இழுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, இது ஆல்ரெடியே கொஞ்சம் இதுவாக இருக்கும். நீங்கள் இதை இழுத்தீங்கனாலுமே உங்களுக்கு இப்படி தான் போயிடும். இது கொஞ்சம் கிளிட்டர் மாதிரி இருக்கும் மேலே ஷைனிங்காக. இதுவுமே உங்களுக்கு அந்த ஷைனிங் வந்து நல்லாவே தெரியும். கோல்டு கலர் இந்த மாதிரி எல்லா கலருமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஷேப்ஸில் போடும்போதும் அந்த ஷேப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரவுண்ட் பண்ணி வளைச்சி போட வேண்டியது தான். இப்போ நீங்கள் ரவுண்டு போடுறீங்க அப்படின்னா ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்படி ஸ்டிச் பண்ணணும். இதே பாக்ஸ் போடுறீங்க அப்படின்னா பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். நான் உங்களுக்கு ஷேப்ஸை வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து ஒரு ஷேப் வந்து ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த லைன்லேயே வந்து கட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே வந்து லோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு ஜர்தோசியை. ஸோ நான் வந்து நிறைய ஜர்தோசி வந்து 3 டைப்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. ஸோ நம்ம இந்த ஜர்தோசி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நக்ஷி கோரா, நக்ஷி கோரா அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த ஜர்தோசியை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ மெலிசாக இருக்கும் இல்லையா, இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகே, மற்றபடி ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இதை நம்ம இப்போ பைப்பிங் ரோப்புக்கு பதில் சின்ன ஃப்ளவருக்கெலாம் வந்து ஜர்தோசி, இந்த ஜர்தோசியுமே நம்ம உள்ளே வந்து கொடுத்துக்கலாம். ஸோ நான் ஷேப்ஸ் ஒரு ஷேப் வந்து நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போதைக்கு இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரியல அப்படின்னா என்கிட்ட கேளுங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப ஜர்தோசி நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு, ஓகே, இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு மாதிரி ஆயிடுச்சுன்னா யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதை மட்டும் பார்த்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம சேனலை இப்போ தான் யாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு கிளாஸில் பார்க்கலாம். ஸோ இந்த கிளாஸில் எதனா டவுட் இருந்தது அப்படின்னா கிளாஸில் இருக்கவங்க கேளுங்க. ஸோ கிளாஸில் யாருன்னா ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். பாய்.